இல்லந்தோறும் கணக்கன்பட்டி பழனிசுவாமி சுவாமிகளுடைய குழுவில் பயணிக்க அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, எல்லாம் இளமையாக இருக்கிறாங்க ஐயா. வயசானாலும் இளமையாக இருக்கிறதுக்கு ஏதாவது சொல்லுங்க ஐயா பார்க்கலாம். ஆட, இதுக்கு அலையிறீங்க? அமுக்கரா சூரணம் வாங்குங்க ஐயா. நீங்களே அமுக்கரா கிழங்கு வாங்கி நல்லா இடித்து தூள் பண்ணி கல்வத்தில் போட்டு க நல்லா அரைச்சி பத்து கிராம் கசகசா ஒரு முப்பது கிராமு, பாதாம் பருப்பு ஒரு பத்து கிராமு, சாரப்பருப்பு ஒரு அஞ்சு கிராமு, பிஸ்தா பருப்பு ஒரு அஞ்சு கிராமு ஊற வச்சு எல்லாம் தோல் நீக்கி அரைச்சி இரநூறு மில்ல பாலில் பாலில் கலந்து க இந்த கரும்பு சர்க்கரை இல்லைன்னா பனங்கருப்பட்டி போட்டு நல்லா சா காலையில் ஒரு நாள் நேரம், நைட்டு ஒரு நேரம் தொண்ணூறு நாள் சாப்பிட்டு வாங்க ஐயா. ஆ வயசு பையன் ஆயிடுவீங்கய்யா. எப்பவுமே இருபத்தஞ்சி வயசு ப என்றும் பதினாறு மார்க்கண்டாயன் மாதிரி இருக்கலாங்க ஐயா. வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கங்க ஐயா.